இங்கள் தினசரி அப்பம் சிறியே உன் விசுவாசம் பெரிது நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது மத்திய பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் புரியமானவர்களே நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்திருப்பீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும் நீங்கள் எவ்வாறு விசுவாசித்தீர்களோ அப்படியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றாலும் சரி நீங்கள் கர்த்தரை உங்கள் விசுவாசம் மனிதர்கள் அல்ல கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போதுதான் அவர் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார் பிரியமானவர்களே உங்கள் விசுவாசம் பரிசுத்தமானது அழிந்து போகிற பொண்ணை பார்க்கிலும் ஆகவே உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள் உங்கள் விசுவாசம் உங்களுக்கு புகழ்ச்சியையும் கனத்தையும் கொண்டு வரும் விசுவாசித்தபடியே உனக்கு ஆகட்டும் ஆமேன்